காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஐந்து பகுதி அறுபது. மறுமை பயன் கோரி. நமஸ்கார பலனாக முதலில் சொன்ன சம்பத்து, சகல இந்திரிய ஆனந்தங்கள், சாம்ராஜ்ய அதிகாரம் என்ற மூன்றில் எதையுமே தாம் ஏற்க முடியாமல் இருக்கும்போது இவற்றை தரவல்லதான நமஸ்கார கிரியை தமக்கு வேண்டுமென்றால் சரியா இல்லையே. அதனால் தான் தாமும் விரும்புவதற்குரிய பலனாக வேற என்ன சேர்க்கலாம் என்று யோசித்து, ரொம்ப யோசிக்கவில்லை, க்ஷணம் அல்லது அதற்கும் குறைச்சலாக யோசித்து துரிதோத்தரணம் செய்வதாகவும் நமஸ்கார கிரியை இருக்கிறதே, ஆகையால் இந்த பலனை நாமும் வேண்டிக் கொள்வதாக ஸ்லோகத்தை மேற்கொண்டு கவனம் பண்ணி முடித்துவிடலாம் என்று முடிவு பண்ணி அப்படியே செய்துவிட்டார். வாஸ்தவத்தில் துரித லேசமும் அண்ட முடியாத பவித்ர புருஷர் நம் ஆச்சாரியாள். ஆனாலும் நமக்காக நமக்கு பிரார்த்திக்க கற்றுக் கொடுக்கிற போது நம் நிலையில் தம்மையும் நிறுத்தி கொண்டு தமக்கும் துரித நிவர்த்தி தேவையாய் இருப்பது போல சொல்லி அதை அளிக்க வல்லதான நமஸ்கார ஸ்ரீயை மகாலட்சுமியிடம் வேண்டிக் கொண்டு ஸ்லோகத்தை பூர்த்தி பண்ணிவிட்டார். சம்பத்து, சர்வேந்திரிய ஆனந்தம், ராஜ்ய அதிகாரம் ஆகியவை இம்மை இன்பங்களாகவே இருக்க, இந்த பாபோத்தரணம்தான் மறுமைக்கு உதவுவதாக இருப்பது. இது ஒன்றுதான் பாரமார்த்திக பிரயோஜனம் உடையது. இந்த டிஸ்டிங்ஷனை தெளிவுபடுத்தும் விதத்தில் முதல் மூன்றை வந்தனாதி என்பதற்கு முன்னாடி போட்டு அப்புறம் தனியாக பிரித்து வந்தனாதி என்பதற்கு பின்னாடி துரிதோத்தரணோத்யதானி என்று போட்டு ஸ்லோகத்தை அமைத்திருக்கிறது. மாமேவ கலயந்து வந்தனானி மாம் ஏவ கலயந்து, நமஸ்கார காரியம் என்னை வந்தடையட்டும். மாம் கலயந்து என்றாலே என்னை வந்தடையட்டும் என்று அர்த்தம் ஏற்பட்டுவிடும். மாம் ஏவ கலயந்து என்று ஏவ சேர்த்து சொன்னால் என்னையே வந்தடையட்டும், என் ஒருவனையே வந்தடையட்டும், என்னை மட்டுமே வந்தடையட்டும் என்று அர்த்தமாகும். அதாவது நமஸ்காரம் வேற யாரையும் போய் சேராமல் ஸ்லோக கர்த்தாவுக்கு மட்டுமே கிடைக்க வேண்டும் என்று ஆகும். ஆச்சாரியால் பிறருக்காகவே பிறர்க்கூறியாளர் என்னும்படியாகவே வாழ்ந்தவர். மகான்களாக ஆச்சாரியர்களாக இருக்கிறவர்களை பற்றி ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் வசந்த காலம் மாதிரி லோகஹிதம் செய்பவர்கள் என்று சொன்ன அவரே அப்படி இருந்தவர்தான். அப்படிப்பட்டவர் எங்கேயாவது நமஸ்கார கிரியையானது வேறே எவருக்கும் இல்லாமல் தம் ஒருவருக்கே சேரணும் என்று ஏகபோக்கியம் பண்ணிக்கொள்ள நினைப்பாரா? ஆனாலும் போதுமான யோசனை இல்லாமல் இப்படி சில பேர் அர்த்தம் பண்ணி கொண்டிருப்பதோடு அதுவும் போதாமல் கடைசியில் கலையந்து நான் ஏ என்று இருப்பதையும் நான் யம என்று பாடபேதம் பண்ணி தப்புக்கு மேலும் அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள். நான் ஏ நா அன்யே என்று நாம் வைத்துக்கொண்ட பாடப்படி எனக்கு வேண்டியதெல்லாம் நமஸ்கார கிரியைதான், வேறே எதுவும் இல்லை என்று அர்த்தம். நா அந்யம் என்றாலோ என்னையே நமஸ்கார கிரியை சேரணும், வேற எவரையும் இல்லை என்று ஆகிவிடும். தனக்கு மட்டுமே என்று செல்ஃபிஷாக சொன்னதை இன்னும் வலியுறுத்தி ஆமாம் வேறு யாருக்கும் இல்லை என்று சொன்னதாகிவிடும். ஆச்சாரியால் எங்கேயாவது அப்படி சொல்லியிருப்பாரா? நான் ஏவா நான்யமா என்று சில பேர் யோசித்து இந்த வம்பே வேண்டாம், நான் ஏயும் வேண்டாம் நான்யமும் வேண்டாம், மான் ஏ என்று போட்டு முடித்து விடலாம் என்று நினைத்து மாமேவ மாதரனிசம் கலையந்து மான் ஏ என்று வைத்து கொண்டு விடுகிறார்கள். மான் ஏ என்பது லக்ஷ்மியை கூப்பிடும் சம்போதனம், மதிப்புக்கு உகந்தவளே என்று அர்த்தம். லோகமான்ய திலகர் என்கிற மாதிரி மான் ஏ. ஒரு கேள்வி கேட்கலாம். இங்கே இப்படி சில பேர் மான் ஏ என்றும் நீங்கள் நான் ஏ என்றும் வைத்துக்கொண்டு சமாளித்தாலும் மாமேவ என்பது அப்படியே தானே இருக்கிறது, எனக்கு மட்டுமே என்று தானே அதற்கு அர்த்தம். இதற்கென்ன சுவாமிகளே சமாதானம் சொல்லப் போகிறீர்கள் என்று கேட்கலாம். சொல்கிறேன். எந்த பாஷையாய் இருந்தாலும் ஸ்லோகம், செய்யுள், பொயட்ரி என்று இருக்கும்போது வார்த்தைகள் முன்னே பின்னே வரலாம். அதனால்தான் பொயட்ரியை ப்ரோஸ் ஆர்டர் பண்ணுவது என்று இருக்கிறது. இப்படி முன்னே பின்னே வார்த்தைகளை மாற்றி போடுகிற சுதந்திரியம் சம்ஸ்கிருதத்தில் ரொம்ப ஜாஸ்தி. அந்த பாஷையில் புரோசிலேயே வார்த்தைகளை சகஜமாக இடம் மாற்றி போடுவதுண்டு. பொயட்ரியிலோ கேட்கவே வேண்டாம். மீட்டரை உத்தேசித்தும் ஒலி நயத்தை உத்தேசித்தும் வார்த்தைகளை எப்படியெல்லாமோ இடம் மாற்றி போடுவதுண்டு. இந்த வகையில் ஏவ என்பது மாம் என்பதை ஒட்டி இருந்து மாமேவ என்று வந்தாலும் அர்த்தத்தில் அது மாம் என்பதை தழுவி என்னையே என்று பொருள் கொடுப்பதாக வைத்து கொள்ள வேண்டியதில்லை. முந்தின வரியில் வந்தனாதி என்று வருகிறதல்லவா, அதையே இந்த ஏவ தழுவுகிறதென்று அர்த்தம் செய்து கொண்டு விட்டால் எல்லாம் சரியாய்விடும். அதாவது வார்த்தைகளை அடுக்கியுள்ள முறையில் மாம் ஏவ என்று இருந்தாலும் அர்த்தத்தை பார்க்கும்போது இந்த ஏவ என்பதை வந்தனாதி என்பதோடு ஒட்டி வைத்து வந்தனாதி ஏவ என்று பொருள் கொள்ள வேண்டும். அப்போது அம்மா, நீ பலவிதமான சம்பத்துக்களை தருபவளானாலும் எனக்கு அவற்றில் வேறெதுவும் வேண்டாம், வந்தனங்கள் மாத்திரமே வேண்டும், நமஸ்கார ஸ்ரீ மட்டுமே என்னை வந்தடைய வேண்டும் என்று அர்த்தமாகிவிடும். வந்தனாதி மாம் ஏவ கலையந்து என்று ஸ்லோகத்தில் இருந்தாலும் அதை வந்தனாதி ஏவ மாம் கலையந்து என்று வைத்துக்கொண்டு அர்த்தம் பண்ணிக்கணும். அப்போது வந்தன கிரியை என்னை மாத்திரம் வந்தடையட்டும் என்ற அபிப்பிராயம் அப்படியே மாறி வந்தன கிரியை மாத்திரம் என்னை வந்தடையட்டும் என்றாகிவிடும். மகாலட்சுமி தாயார் வேற எந்த அனுகிரகமும் செய்ய வேண்டாம், அவளை நமஸ்கரிக்கிற எண்ணம் ஒன்றே மாத்திரம் அனுகிரகிக்க வேண்டும் என்றாகும். கலையந்து என்றால் வந்தடையட்டும் என்று சொன்னேன். இது ஒன்றுதான் அதற்கு அர்த்தம் என்று இல்லை. கல் என்பது அதற்கு தாது, அதற்கு அநேக அர்த்தங்கள். இதன்படி கலையந்து என்பது வந்து சேரட்டும் என்று சாதாரணமாக சொல்வதிலிருந்து ஆட்கொள்ளட்டும் என்று பரவசபாவமாக உசத்தி சொல்வது வரை அர்த்தம் கொடுக்கும். வந்தன கிரியை தம்மை அப்படியே கெட்டியாக பிடித்து கொள்ளட்டும் என்று சொல்லவே ஆச்சாரியால் வந்தனாதி மாம் கலையந்து என்று பதப்பிரயோகம் செய்திருக்கிறார். ஆச்சாரியால் தமக்காக இன்றி நமக்காக வேண்டிக் கொள்வதுதான் இது. எப்படி வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று நமக்கு சொல்லிக் கொடுப்பதுதான் இது. நான் மறக்கினும் சொல்லு நா நமச்சிவாயவே என்ற மாதிரி வந்தனம் என்ற பிரக்கிரியையை நான் விட்டாலும் அது என்னை விடாமல் பிடித்து கொண்டிருக்க வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டவே ஆச்சாரியால் பிரார்த்தனை பண்ணி கொண்டிருக்கிறார்.